துல் ஹிஜ்ஜாவின் முதல் 10 நாட்கள் இஸ்லாமில் மிகுந்த மகத்துவம் வாய்ந்தவை. இந்த நாட்களில் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செயலும் அல்லாஹ்விடத்தில் பெரும் விருப்பமானதாகும். இந்த நேரங்களில் நற்பணி, துஆ, தஸ்பீ, நஃபில் நமாஸ் மற்றும் தூய்மையான எண்ணங்கள் இஸ்லாமிய ஆன்மீக வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியம். இந்த புனித நாட்களில் நாம் நீதிக்காக தியாகம் செய்த ஹஸ்ரத் இமாம் ஹுசைன் (ர.அ) அவர்களின் வாழ்க்கையை நினைவு கூறலாம். அவருடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் ஒரு பாடமாகும். உண்மையின் பாதையை தேர்ந்தெடுத்து அநீதிக்கு எதிராக அமைதியான முறையில் நின்று கொள்ளும் ஒரு அழகான எடுத்துக்காட்டு. இமாம் ஹுசைன் நீதியின் ஒளி விளக்கு. இமாம் ஹுசைன் அவர்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அவர்களின் பேரர். அவரது வாழ்வும் வாக்கும் நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டி. கர்பலாவின் நிகழ்வு ஒரு மனப்போராட்டம். இறைநம்பிக்கையோடும் நீதிக்கான உறுதியோடும் நிரம்பிய ஒரு நேர்மையான நிலைப்பாடு. அவரின் தியாகம் நம்மை இந்த புனித நாட்களில் ஆழமான சிந்தனைக்கு தூண்டுகிறது. நாம் எவ்வாறு நம் வாழ்வில் உண்மை, நேர்மை, சடங்குகள் மற்றும் அறத்தை கடைபிடிக்க முடியும் என்பதை அவரது வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகிறது. 10 நிமிடங்கள் ஒரு ஆன்மீக சிந்தனை. துல் ஹிஜ்ஜாவின் ஒவ்வொரு நிமிடமும் நாம் அல்லாஹுவை நினைத்து நம் செயல்களில் அவருக்கு மகிழ்ச்சி அளிக்கும் பணிகளைச் செய்வோம். அந்த 10 நிமிடங்களில் ஒரு நிமிடம் தஸ்பீ சொல்லுங்கள், ஒரு நிமிடம் துஆ செய்யுங்கள், ஒரு நிமிடம் ஹஸ்ரத் இமாம் ஹுசைன் அவர்களின் நேர்மையை நினைவுகூருங்கள், ஒரு நிமிடம் உங்கள் தவறுகளை நினைத்து தவ்பா செய்யுங்கள். மற்ற நிமிடங்களில் உங்கள் மனதை பரிசுத்தமாக்கி இறைவனிடம் நெருக்கம் பெறுங்கள். முடிவுரை: துல் ஹிஜ்ஜாவின் 10 நாட்கள் என்பது நம் உள்ளத்தை தூய்மைப்படுத்த ஓர் அரிய வாய்ப்பு. ஹஸ்ரத் இமாம் ஹுசைன் அவர்களின் வாழ்க்கையை நினைத்துப் பார்த்தால் நம் நெஞ்சிலும் இறைவணக்கம், நேர்மை மற்றும் நிலைத்த நோக்கம் உருவாகும். அல்லாஹ் நம்மை உண்மையின் வழியில் நிலைத்தவர்களாக ஆக்குவானாக. ஆமீன்.